ஃபாரின் போயிருக்கிறோம் நான். அப்போ எங்கள் கூட ஆர்டிஸ்ட் இறந்துட்டாங்க, மஞ்சுளா விஜயகுமார் அவங்க ஒய்ஃப் மஞ்சுளா எங்கள் கூட வந்துருந்தது, பூர்ணிமா எல்லாருமே இருக்காங்க. நாங்கள் ஒரு குரூப்பாக ஒரு 6-7 பேர் இருக்கிறோம். ஒரு ஏர்போர்ட்டில் வந்து நின்று இருக்கும்போது என்னமோ ஒன்று இது எடுக்கணும், பாஸ்போர்ட் இதை எடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது மஞ்சுளா அவங்களுடைய பேக்கை ஓப்பன் பண்ணி, சூட்கேஸை ஓப்பன் பண்ணி அதுக்குள்ளே இருந்து அந்த பாஸ்போர்ட் இதை எடுத்தாங்க. எடுத்து பணம் எல்லாம் எடுத்துட்டு ரெடி பண்ண திடீர்னு பார்த்தா பேனம் பேனம் அப்படின்னு ஒரு சவுண்டு, எல்லாரும் ஷாக் ஆகிட்டோம். பேனம் பேனம்னு ஒருத்தர் கத்துனா எல்லாரும் திரும்பி பார்க்குறான். ஒருத்தர் வயசான ஒருத்தர் பேனம் பேனம் அப்படின்னு சொல்லி அப்புறம் எல்லாம் கேட்கும்போது பேனம் ஏர்போர்ட்னா அப்புறம் யாரோ ஒருத்தர் this side this side அப்படி இப்படின்னு எல்லாம் காமிச்சான். அப்புறம் நாங்கெல்லாம் அந்த சைடுன்னு சொல்லி அவனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்படி திரும்பினா மஞ்சுளா ஐயோ அப்படின்றது என்னன்னு அவங்க பேக் காணோம். அந்த பேனம்னு சவுண்டு கொடுத்தானே அவனுக்கும் அவனுக்கும் டெக்னிக்கலா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். நான் அந்த சவுண்டு கொடுத்தா எல்லாரும் திரும்புவாங்க, அந்த நேரத்துல நீ பார்த்துக்கோன்னா யார் இந்த மாதிரி பர்ஸ்ல நகை இதெல்லாம் வச்சுட்டு வர்றாங்களோ அதை டெக்னிக்கலா உடனே ஒரு சவுண்டு கொடுத்துன்னு எல்லாரும் டைவர்ட் ஆகும் இல்லையா, டப்புன்னு அவன் எடுத்துக்கிட்டான். அங்க போய் கேட்டோம்னா அந்த முன்னால் இருக்கவங்க கிட்ட போய் போலீஸ் அவங்க கிட்ட கேட்டோம்னா அவன் சொல்றான், இது தலைப்பு சொல்லிட்டான், நிர்வாகம் பொறுப்பல்ல, நீ கேர்ஃபுல்லா இல்லாம இருந்தா இத்தனை பெரிய கிரௌட்ல நான் இப்ப எங்க போய் யாரான்னு போய் தேடுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சாரின்ட்டா. எங்களுக்கு ஃப்ளைட் வேற, ஏன்னா ஒரு ஆள் வரலன்னா கூட ஃப்ளைட்டில் ப்ராப்ளம். எல்லாருமே டூரு ஒன்றாவே வந்து டிக்கெட் போட்டிருக்கோம். எங்களுக்கு அடுத்த ஊருக்கு போகிறது, அடுத்த ஸ்டேட்டுக்கு போகிறதுக்கு வந்து பெரிய இடங்களாகி போச்சு. இதே மாதிரி எம்ஜிஆர் அவர்கள் உடம்பு சரியில்லாமல் இருந்தப்போ நான் நியூயார்க் போயிருந்தேன். அப்போ ஏர்போர்ட்ல இறங்கணும்னு வெளியே போகும்போது அங்கே ஃபார் டாக்ஸி அப்படின்னு சொல்லி போட்டு அங்கே வந்து ஏதோ போட்டிருந்தான். அதுக்குள்ள என் கூட இருந்தவன் வந்து ஒருத்தன் வந்து கூப்பிட்டு இருக்கான், டாக்ஸி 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 அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கான். நாங்கள் வந்து என் கூட இருந்தவர் வாங்க போகலாம் போகலாம், டைம் வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு. இல்லை இல்லை அங்கே ஏதோ போர்டு போட்டிருக்கான்னு நான் சொல்லிட்டு இருக்கிறேன், அங்கே போகலாம் கேப்ஸ்ன்னு ஏதோ போட்டிருக்கான் போகலான்னா, இது ரெண்டா சார் நான் தெலுசு சார் அப்படின்னு அவர் ஏற்கனவே அமெரிக்காவில் அவர் போயிருக்காரு வந்திருக்காருன்னால அவரையும் கூட கூப்பிட்டு வந்திருந்தோம். 4 பேர் போய் ஏறிட்டோம், 5 பேர் போய் ஏறணும் வந்து 5 பீப்புள் அப்படின்னு சொல்லிட்டு உடனே போனால் போகும்போது அவங்க வந்து ஏதோ ஒரு $50 $50 இவ்வளோதானே $50 தானே அப்படின்னு சொல்லி அவன் கரெக்டாக தான் சொல்லியிருப்பான் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏறிட்டு போனோடனே பனி வேற கொட்டிக்கிட்டு குழு அந்நேரத்துக்கு நெருப்பு மாதிரி போய் டபக்குன்னு காரில் ஏறி அடைஞ்சிட்டோம். அங்கிருந்து ஹோட்டலுக்கு போனோம். போய் இறங்க முன்னே $50 எடுத்து கொடுத்தோம். வாட் 50? இல்லை you only told 50 அப்படின்னா ஈச் 50, 5 பேர்த்துக்கு $250 கொடுன்ட்டான்.
என்னடா அமெரிக்காவில் இப்படி பண்றாங்க, நம்ம ஊர்ல நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஐஸு பீச்சில் போய் வாங்குவோம் இல்லையா, எவ்வளோப்பா அப்படின்னா 50 பைசா, ஒன்று 50 பைசா அப்படிமா. சரி 50 பைசா தான் நான் வாங்கி வாயில் வச்சதுக்கப்புறம் காசு கொடுக்க போனா ஒன்று 50 பைசானா 1 ரூபா 50 பைசா அப்படிமா. என்னையா இப்படி சொல்ற அப்படின்னா, இல்ல 1 ரூபா 50, ஏய் இங்க பாரு ஏமாத்துறான்னா உடனே கபல கலபன்னு ஒரு 5-6 பேர் பக்கத்து கடையில இருந்து வந்துடுவாங்க. என்ன என்ன பண்ற என்ன பண்றான்னு இதை பார்த்துமே பயந்து வேண்டாப்பா காசு கொடுத்துட்றோம் அப்படின்றோம். இந்த மாதிரி இது இங்க மட்டும் இல்லை, அமெரிக்கால கூட இந்த மாதிரிலாம் நடக்குது. அப்படிங்கும்போது நம்ம தான் கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.